முன்னாள் பிரதி அமைச்சர் Palitha Thewarapperuma இன்று மின்சாரம் தாக்கி காலமானார். அவரது உடல் களுத்துறை போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். அறுபத்தி நான்கு வயதுடைய Palitha Thewarapperuma ஐக்கிய தேசிய கட்சியில் போட்டியிட்டு இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவானார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரை அவர் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்தார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தின் கீழ் அவர் சமூக வலுவூட்டல் பிரதி அமைச்சராக பதவி வகித்தமை குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது பிரதி அமைச்சராக செயற்படும் அரசியல்வாதி என்ற நிலையை கடந்து சாதாரண மனிதன் என்பதை நிரூபிக்கும் வகையில் அவரின் வாழ்க்கை நடைமுறைகள் காணப்பட்டிருந்தன. இந்நிலையில் தனது மரணத்திற்கு ஏற்கனவே தயாராக இருந்ததாக Palitha Thewarapperuma தெரிவித்துள்ளார். தனது மரணம் நிகழ்ந்தால் அதற்கான பெரிய செலவுகள் எதையும் செய்யக்கூடாது என தனது பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தினரிடம் தெரிவித்துள்ளதோடு தன்னை அடக்கம் செய்ய பயன்படுத்தும் பிரேத பெட்டிக்கு கூட சிறிய தொகையை செலுத்திவிட்டு அந்த பணத்தில் வீட்டிற்கு வரும் சிறுவர்களுக்கு புத்தகங்கள் மற்றும் பொருட்களை பெற்றுக் கொடுக்குமாறும் தனது மரணத்திற்கு மக்கள் கூட்டமாக வருவார்களா என தெரியவில்லை. அதிகாரத்தில் இருந்தால் மாத்திரமே மக்கள் ஒருவரை தேடி வருவார்கள். அதனால் யாருக்காகவும் காத்திருக்க வேண்டாம். நால்வர் இணைந்து என்னை தூக்கி சென்று புதைத்தால் போதும் என சிறிய மகனிடம் கூறியுள்ளார். சொத்துக்கள், வாகனங்கள் மீது அவருக்கு எவ்வித ஆசையும் இருக்கவில்லை. கிராமங்கள் முழுவதும் நடந்தே செல்வதனை பழக்கமாக கொண்டவர். மக்களின் அன்பை மட்டுமே சம்பாதித்த மனித நேயம் கொண்டவர். தனக்கான தேவைகளை தனியாக தேடிக்கொண்ட ஒருவர். செல்லும் இடமெல்லாம் மக்கள் அவரை சூழ்ந்து கொள்வார்கள். தான் சுயமாக வாழ்ந்த மனிதன் என்று நான் இல்லாத போது வரலாற்றில் இருப்பேன் என கூறியவரும் கூட. அவரின் இறுதிக்கிரியைகள் தொடர்பில் தகவல்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என குடும்பத்தினர் குறிப்பிட்டுள்ளனர்.